வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanisamy. அதாவது நிறைய மாணவர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட ஒரு கேட்ட ஒரு கேள்வி வந்து, ஒரு போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய போட்டித் தேர்வாக நினைக்கக்கூடிய ஐஏஎஸ் பணியை நான் அடையணும் அப்படின்னு ஒரு இளைஞன் நினைச்சானா எப்போ படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதாரணமான கேள்விகள். எல்லா மீட்டிங்லேயும் நம்மகிட்ட கேட்குறாங்க, ஆன்லைன் கேட்குறாங்க, ஆஃப்லைன் கேட்குறாங்க. ஒரு பார்ட். ஸோ இந்த எபிசோடை நம்ம பேச போகிறது இது ஒரு பார்ட்டு. இந்த சீரீஸ் வந்து ரெண்டு பார்ட்டு. ஒன்று வந்து உங்களுடைய பள்ளி வாழ்க்கையில் நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் எளிய ஜெயிக்கணும்னா, அதே மாதிரி உங்களோட கல்லூரி வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற இன்னொரு வீடியோ பண்ணுவோம். ஸோ ரெண்டு வீடியோ, இது முதல் பகுதி. ஸோ படிக்கும் காலத்தில் எப்படி படித்தால் நீங்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தலாம் அப்படிங்கிறனுடைய முதல் சீரீஸ் பள்ளி வாழ்க்கை. ரைட், பள்ளி வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு ஒரு 8-9 படிக்கிற பையனுக்கு ஒழுங்காக படிக்க எழுத தெரிய மாட்டேங்குது. ஒரு பஸ்ஸு போர்டை படிக்க தெரியல, ஆங்கில வழின்றாங்க தமிழில் படிக்க தெரியல, தமிழ் வழின்றான் ஆங்கிலம் படிக்க தெரியல. இருக்கிறது இரண்டே மொழி மட்டும்தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு 30-40 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்து படித்தவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவ்வளோ ஒரு நாலேஜ் இருந்தது, அவ்வளோ ஒரு அறிவு இருந்தது. அப்போ அந்த அறிவு படிப்பு எங்கே போச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால். இன்றைக்கி நம்ம சமூகத்துக்கே ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இது ஞாபகம் வச்சுங்க. அப்போ நம்ம எப்படி படித்தால் நம்ம வந்து பெரிய பெரிய ஆளாக முடியும், பெரிய சாதனை ஒரு சின்ன வயசில் செய்ய முடியும்? அப்போ நம்ம கேட்கலாம், அப்போ எல்லாருமே படிக்கலாமா? இந்த கண்டதை படித்தால் பண்டிதன் ஆவான் அப்படிம்பாங்க. மறுபடியும் சொல்கிறேன், கண்டதை படித்தால் பண்டிதன் ஆவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பயன்படுத்துகிறீங்க, எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இதை பற்றி சொல்ல தேவையே இல்லை. ஆனால் எத்தனை முறை சொன்னாலும் நம்ம வந்து செல்ஃபோனுக்கு அடிமையான இந்த குழந்தைகளை, ஈவன் பெரிய ஆட்களை கூட நம்ம அதை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் நாம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எபிசோடையும் பார்த்து அதை நீங்கள் ஃபுல்லாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு 23, 24 வயதிற்கு முன்னால் ஒரு அருமையான பணி, அரசாக இருக்கலாம், தனியாராக இருக்கலாம், உங்கள் தொழிலதிபராக ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு உங்கள் வெற்றி அடைவதற்கான மொத்த வாய்ப்புகளும் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ ஏதோ நிறைய போர்டு படிக்கிறாங்க, ஒரு லாங்குவேஜ் அது வந்து உங்களுடைய தாய்மொழியாக இருக்கலாம், ஆங்கில கல்வியாக இருக்கலாம், அது எந்த கிளாஸ் படித்தாலும் சரி. அடுத்து போர்டு பார்க்கலாம், ஸ்டேட் போர்டாக இருக்கலாம், சிபிஎஸ்சியாக இருக்கலாம், அல்லது இன்டர்நேஷ்னல் போர்டாக இருக்கலாம், அல்லது ஆக்ஸ்போர்ட் போர்டாக இருக்கலாம். நிறைய போர்டு இருக்குது, எந்த போர்டாகவும் இருக்கலாம் இல்லையா? ஆனால் எந்த போர்டாக இருந்தாலும் சரி, எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, கான்செப்ட் அப்படிங்கிறது கொள்கைகள், கோட்பாடுகள், அடிப்படைகள் உங்களுக்கு படிப்பதற்கான வயது 11 வயது. 6ஆம் வகுப்பு படிக்கையிலேயே உங்களுடைய பேசிக்கான தத்துவங்கள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை உள்வாங்குவதற்கான அறிவை வளர்க்கக்கூடிய காலம் 6ஆம் வகுப்பு. இதை நான் பல வீடியோவில் பேசியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோ நம்ம கன்சாலிடேட்டாக பேச போகிறோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. ரைட்? ஸோ பள்ளியில் படிக்க மாணவர்கள் 5 வரைக்கும் படிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 6ஆம் வகுப்பு படிக்க ஆரம்பித்த பிறகு உங்களுடைய படிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கணும். என்ன விஷயம்னா, நீங்கள் படிக்கும் பாடத்தை, பள்ளிக்கூடத்து பாடத்தை அருமையாக படிக்கணும், வரி வரியாக படிக்கணும். ஏன் சார் வரி வரியாக படிக்கணும்? கான்செப்ட் அப்படிங்கிறது நீ வரி வரியாக படித்தா மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும் அண்டு புரிபடும். நம்ம புக் பேக் கொஸ்டின் போதுமா சார்? நிறைய மாணவர்கள் கேட்பாங்க. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயத்தை மட்டும் பார்த்தா போதுமா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதை தாண்டி புத்தகத்தில் வரி வரியாக படித்து ஒரு விஷயத்தை நீங்கள் அசிமுலேட் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுடைய ஞாபக சக்தி இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு பார்ட். இன்னொரு, ஆசிரியர்கள் உங்களுடைய அதை வந்து பள்ளிக்கூட பாடத்திட்டத்தை தாண்டி எந்த விஷயம் சொல்கிறாங்களும் அதையும் உள்வாங்கிக்கணும், நோட்டில் எழுதி பழகணும். இந்த ரெண்டு முக்கியமான விஷயம். அதை தாண்டி சார் நான் பொது அறிவு எங்கே போய் தேடணும், எங்கே போய் படிக்கணும்னு சார் பேசுகிறவங்க அவ்வளோ பேருக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், building blocks of your GK is your school book. ஒரு பெரிய கட்டடம் கட்டுறோம், அந்த கட்டடம் ஆரம்பிக்கையில் ஒரு அஸ்திவாரம் போடுறோம். அஸ்திவாரம் போட்டு என்னென்ன விஷயம்லாம் நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ அஸ்திவாரம் போடுறோம், வானம் தோண்டுறோம், வானம் தோண்டி அதற்கப்புறம் வந்து பேஸ்மெண்ட்டு போடுறோம், பேஸ்மெண்ட் போட்டு பில்லர் போடுறோம், பில்லர் போட்டு முக்கியமாக செங்கல் பயன்படுத்துகிறோம், சிமெண்ட்டு பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி ஸ்ட்ராங்கான ஆணியல் இது கம்பி பயன்படுத்துகிறோம் இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்த்து ஒரு பில்டிங்கை நம்ம கட்டுறோம். அப்புறம் ஃபைனலாக ஒயிட் வாஷ் பண்ணிடுறோம், நம்ம ட்ரெஸ் போடுற மாதிரி அழகா இல்லையா? ஆனால் இதற்கு முன்னால் இந்த விஷயங்கள் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த விஷயம் இந்த பில்டிங் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சில வேலைகள் நடந்தது. அந்த வேலை என்னென்னா, அந்தந்த இடத்துல என்னென்ன பொருள் எங்கே கிடைக்குமோ எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கான எல்லா பொருட்களும் ஒரு புத்தகத்தில் இருக்குது. அந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க படிக்க அது செங்கலாகவும் இருக்கலாம், அது பெரிய ஒரு கம்பியாகவும் இருக்கலாம், ராடாகவும் இருக்கலாம், சிமெண்டாகவும் இருக்கலாம், எண்ணெயாகவும் இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். எல்லாமே சேர்ந்ததான் உங்கள் புத்தகம். அப்போ இந்த புத்தக அறிவு அப்படிங்கிறது அருமையாக இருக்கணும், வரி வரியாக படிக்கணும். பேசிக் பில்டிங் பிளாக்ஸ் இது. ஸோ நீங்கள் பாட புத்தகத்தை தரவு பண்ணணும், மறந்துடக்கூடாது. First part. Second part, உங்களுடைய சொல்லக்கூடிய ஹோம் ஒர்க்கையோ அல்லது கிளாஸ் டெஸ்ட்டையோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் அது இருக்கணும். ஏன்னா நீ இது செய்கிறதுனால தான் இப்போ பில்டிங் கட்டிக்கிட்டே இருப்போம். அப்போ நம்ம என்ன செய்வோம், அப்பப்போ என்ன பண்ணுவோம், அது தண்ணி ஊற்றி அது பக்குவப்படுத்துவோம். அதை மாதிரி உங்களுடைய பக்குவப்படுத்துவதற்காக தேர்வுகள் டெஸ்ட் பண்ணுறது, பக்குவப்படுத்துறதுக்கும் இல்லையா?
அது கரெக்டாக அட்டன் பண்ணணும், எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. கிளாஸ் டெஸ்ட்லேருந்து ஆனுவல் டெஸ்ட் வரைக்கும் எந்த டெஸ்ட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. அதற்கப்புறம் பொது அறிவு, இந்த பாடப்புத்தகம் தவிர வேறு என்ன பொது அறிவு வளர்க்கணும்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். அப்போ நடப்பு நிகழ்வுகள் எங்கே தெரியும்? நடப்பு நிகழ்வு எங்கே தெரியும்? பேப்பரை படிக்கணும். இன்றைக்குள்ள இளைஞர்கள் யாருமே பேப்பரே படிக்கிறது இல்லை. ஒரு பேப்பர் படிங்க, ஒரு ஆங்கிலம், ஒரு தமிழ், 2 பேப்பர் படிக்கணும். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு எந்த மொழி வருதோ அது ஒரு மொழியில் ஒரு பேப்பர் படிக்கணும். டெய்லி செய்தி கேட்கணும். முக்கியமாக அகில இந்திய வானொலியுடைய ஆல் இண்டியா ரேடியோட நியூஸ் கேளுங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறதுக்கும் பார்த்து நியூஸை பார்க்குறதுக்கும் அதே வந்து ஆடியோ நியூஸ் கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆடியோ நியூஸை கேட்கல இந்த மூளை வந்து பயங்கரமாக இமேஜின் பண்ணும். அப்போ இந்த இமேஜினேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இமேஜினேட்டிவ் கெப்பாசிட்டி வந்து ஹிஸ்ட்ரி ஜாகிரபி படிக்கையில் மேப்பு அட்லஸோடு நீங்கள் படிக்கணும். அப்போ மேப்பு அட்லஸோடு நான் படிக்கையில் நான் வந்து ஒரு விஷயத்தை கேட்குறேன். இன்றைக்கி நான் பேசிக்கிட்டே இருக்கையில் மங்கோலியாவில் ஒரு பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி கேட்டோம்னா மங்கோலியா நாடு இங்கே இருக்குது. அப்போ எங்கே பார்க்கணும்? எனக்கு சைனா ஞாபகம் வரணும், சைனாவுக்கு மேலே வரணும், ரஷ்யாவுக்கு கீழே வரணும், அதோட கேபிட்டல் ஊலன் பாட்டர் ஞாபகம் வரணும். அப்போ எனக்கு என்ன ஞாபகம் வருது? அப்போ இந்த பிளேஸை கேட்டோடனே நாட்டோட லொக்கேஷன் ஞாபகம் வரும், நாட்டோட லொக்கேஷன் ஞாபகம் வரதோட கேபிட்டல் ஞாபகம் வரணும். அதற்கப்புறம் என்னால் இமேஜின் பண்ண முடியும் நான் என்ன செய்தியை எப்படி கேட்கிறேன். நல்லா புரிஞ்சுக்க. அப்போ ஹிஸ்ட்ரி வந்துருச்சு, ஜாகிரபி வந்துருச்சு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்துருச்சு இல்லையா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்து வர்றது தான் உங்களுடைய ஜிகே அப்படிங்கிற ஒரு பகுதி, கரண்ட் அஃபேர்ஸ். ஆனால் எங்கே படிச்சிருக்கீங்க? ஜாகிரபி லொக்கேஷன் படிச்சிருக்கீங்க, ஹிஸ்ட்ரியில் மங்கோலியாவில் என்ன நடந்தது, யார் யார் அரசர்கள் வந்து நீங்கள் வரலாறு படிச்சிருப்பீங்க. அப்போ எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டோமா? அப்போ லிங்க் பண்ணி படிக்கிறது தான் உங்களுடைய அறிவு. அப்போ இந்த வயசில் நீங்கள் செய்தித்தாளை தொடர்ந்து படிக்கிறதோ, செய்தி கேட்கிறதோ, உங்களுடைய இமேஜினேட்டிவ் பவரையோ லிங்க் பண்ணி படிக்கிற விஷயத்தையோ உருவாக்கும். அடுத்தது நீங்கள் ஏதோ ஒரு டிஸ்கஷன், ஒரு டிவியில் ஏதோ ஒன்று வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ ஒரு நல்ல ஒரு டிஸ்கஷன் பார்க்கணும். சார் எந்த டிவியில் பார்க்குறது? அது உங்கள் விருப்பம். அப்போது அது என்ன ஆகும்னா உங்களுடைய திறமை, ஆர்குமெண்டேட்டிவ், உங்களுடைய வாதத்திறனை உருவாக்கும். ஒருத்தர் என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க, அந்த பாயிண்டை வந்து திருப்பி ஒருத்தர் வந்து பதில் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்க வாதத்திறமை. இது எங்கே பயன்படும்னா உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு பின்னால் பயன்படுத்தக்கூடிய நேர்முக தேர்வுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பெரிய மேடை பேச்சாளர் ஆகணும், அந்த மாதிரி பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா பாயிண்ட் எப்படி பேசணும் அப்படிங்கிற அறிவு உருவாகும். இது ஒரு பார்ட். அதை தாண்டி உங்களுடைய பள்ளி வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய டைம் இருக்குது. விளையாடுங்க, ஜாலியாக இருங்க, படிங்க, ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு நாளைக்கு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் உங்களுடைய பாடம் சம்பந்தமில்லாத சில விஷயங்களை படிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் சாட்டர்டே சண்டேயில் பொது அறிவு சம்பந்தமாக ஏதாவது ஒரு புத்தகம், என்ன புத்தகம் எப்படி படிக்கணும் நம்ம சொல்லியிருக்கோம், எல்லா இடத்துலையும் வரிசையாக நான் சொல்லுவேன். நியூஸ் கேட்குறோம், பேப்பர் படிக்கிறோம், அப்புறம் ஒரு காம்படிட்டிவ் மேகசின் வாங்கி அந்த பொது அறிவு பெட்டகம் ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்கினீங்கன்னா வாரம் வாரம் அப்போ நீங்கள் படிச்சுட்டே வரீங்க, இந்த புக்கும் நீங்கள் படிக்கிற புத்தகம், உங்களை படிக்கிற ஜிகே இது எல்லாமே உங்களுடைய பேசிக் புக்கு. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு லிசன் பண்ணியாச்சு, மறுநாள் பேப்பரை படித்தாச்சு, அப்புறம் ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய மேகசினை பார்த்தாச்சு. ஸோ இந்த கண்டினியூட்டி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு பார்ட். அதுக்கப்புறம் உங்களோட நண்பர்களுடைய உறவினர்கள்டையோ ஒரு விஷயத்தை, எந்த வயசு நீங்கள் ரொம்ப சின்ன பிள்ளையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா அப்பாட்ட கேளுங்க, அது எப்படின்னு கேளுங்க. அம்மா அப்பா சொல்லியா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சின்ன பசங்களா உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேளுங்க, அது எப்படின்னு கேளுங்க. அவங்க கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ஒன்று. அடுத்தது ஆல்வேஸ் ஆண்டனா ஓப்பன். ஏதாவது ஒரு புது தகவல்கள் புது விஷயங்கள் உங்களுக்கு வருது அப்படின்னா அதை கேட்கக்கூடிய ஒரு இது ஓப்பனாக இருங்க. அப்போ என்ன ஆகும், புது புது தகவல்கள் உங்களுக்கு வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஓப்பனாக இருக்கக்கூடியது மண்டை உங்களை அந்த ஆண்டனா வந்து உங்களுடைய மூளையுடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். புது தகவல்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மெமரி கெப்பாசிட்டியும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பகுதி. அதற்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து நண்பர்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறது. ஒரு விஷயத்தை எந்த வயசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா அந்த விஷயத்தை உங்கள் நண்பர்களுடைய இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறது. எந்த வயசாக இருந்தாலும், 6 வயசு பையன், நீ வந்து 6னா 11 வயசு, 11 வயசு பிள்ளைங்க 4 பேர் சேர்ந்து அப்போ ஒருத்தர் பேசுவோம், நம்ம நிறைய கதை பேசுவோம். அதில் ஒரு 10 நிமிஷம், ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசல, டேய் இந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் பார்த்தேன் கேட்டேன் அப்படின்னா அதுக்கு மற்ற மக்கள் என்ன பதில் சொல்கிறாங்க, ஒரு பாப்பா இது சொல்லுது இது மாதிரி நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் மற்ற பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஸோ டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதை மாதிரி பல விதமாக உங்களுடைய பேப்பர் படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, உங்களுடைய புத்தகம் படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, பொது அறிவு, புது புது புத்தகங்கள், புது புது தகவல்கள், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸை, அதாவது நடப்பு நிகழ்வுகளை உங்களுடைய வரலாறு புவியியல் பாடங்களோட எப்படி லிங்க் பண்ணுறது எல்லாம் சேர்த்து ஒரு பாடு ஒரு இதையும் சேர்த்து நீங்கள் வளர்த்து படிச்சிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஒரு பெரிய ஒரு நிர்வாகி ஆகணும், டாப் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட வந்து, இல்லை ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் பாஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, இல்லை சில பேர் ஃபஸ்ட் அட்டெம்ப்டே பாஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு பயங்கர லக்கு இருக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. உண்மையில் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என்னென்னா அந்த 22 வயசில் பாஸ் பண்ணுறவங்க பேசிக்காக நான் சொன்ன இந்த கருத்துக்களை 6ஆம் வகுப்புலேருந்து 12 வரைக்கும் பாடங்கள் படிச்சிருப்பாங்க, டிகிரியை சூப்பராக படிச்சிருப்பாங்க. டிகிரி படிக்கல என்ன பண்ணணும் அப்புறம் நம்ம பேசுவோம் செகண்ட் வீடியோ. இது ஒரு பார்ட். இன்னொன்று, ஒரு ஸ்டேட்லேயே அல்லது ஒரு இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலேயோ, இப்போ ஸ்டேட்டில் வந்து சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலர் தான் ஹையஸ்ட் போஸ்ட் ஐஏஎஸில், ஐபிஎஸ்சில் DGP director general of police highest post. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு சர்வீஸுக்கும் ஹையஸ்ட் போஸ்ட்டு ஸ்டேட் லெவலில் இருக்கும். அதே மாதிரி மத்திய அரசில் ஐஏஎஸ் டாப் மோஸ்ட் போஸ்ட்னா கேபினெட் செக்ரட்டரி. கேபினெட் செக்ரட்டரினா மந்திரி சபைக்கெல்லாம் ஒரு செயலர் இருப்பார், அவர் தான். அவருக்கு கீழே தான் இந்த எல்லா செக்ரட்டரியும் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் தான் இந்தியாங்க பஸ்ஸோட மெயின் டிரைவர் தான் கேபினெட் செக்ரட்டரி. அப்போ அந்த வயசுக்கு நம்ம இருந்தோம்னா நம்ம எந்த வயசில் பாஸ் பண்ண அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு பார்க்குறது. அப்போ இது எல்லாமே எங்கே பாசிபிள்னா, நீங்கள் 22 23 வயசில் பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய சாதனை பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கொள்கை முடிவு எடுக்கக்கூடியது ஒரு மாநிலத்திலேயோ அல்லது இந்திய அரசில் உள்ள ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது இந்திய அரசுடைய ஒரு மந்திரி ஒரு டிபார்ட்மெண்ட்லேயோ நீங்கள் வந்து பெரிய பெரிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் அறிவு வளர்ந்துருக்கும். அதற்கு காரணமாக இருக்கிறது யங்கேஜில் பாஸ் பண்ணது, அதற்கு காரணமாக இருக்கிறது நீங்கள் இந்த பள்ளியிலேயே போடக்கூடிய விதை. எனவே படிக்கக்கூடிய செல்வங்களே, பள்ளிக்கு போகிற மாணவர்களே, யார் கேட்டாலும் சரி, ஆசிரியர் கேட்டாலும் சரி, அம்மா அப்பா கேட்டாலும் சரி, இந்த வீடியோவை கேட்குறவங்க எல்லாருமே உங்கள் குழந்தைகளை, உங்களுடைய பிள்ளைங்களை, உங்களுடைய மகளை, மகனை, பேரனை, பேத்தியை இதே மாதிரி படிக்க சொல்லுங்கள். வாழ்க்கையில் அரசு வேலை மட்டும் இல்லைங்க, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய சாதனை செய்வதற்கு இந்த மாதிரியான ஒரு படிப்பு அவர்களை வழிப்படுத்தும், வலிமைப்படுத்தும். ரைட். இதனோட எபிசோடு இன்னொன்று, கல்லூரி வாழ்க்கையில் என்ன படிக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம அடுத்த ஒரு எபிசோடில் பேசுவோம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.